கோவில் வழிபாட்டில் நாம் அறியாத சில தவறுகளை செய்து விடுகின்றோம். எனவே கோவில்களில் செய்யக்கூடாதவை எவை என்பதனை இப்பொழுது அறிவோம். பூஜையின் போது ஒருவரோடு ஒருவர் பேசக்கூடாது. இறைவனுக்கும் அடியாருக்கும் இடையேதான் மனதார பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும். விபூதி, குங்குமம், சந்தனம், தீர்த்த நீர் இவை போன்ற பூஜை பொருட்களை தரையிலே சிந்தக்கூடாது. உமிழ் நீர் துப்பக்கூடாது. பூஜை பொருட்களை பூஜைக்கு முன்பாக எச்சிற்படுத்தி விடக்கூடாது. அதாவது சிறிதளவு எடுத்து உண்டால் கூட தெய்வ குற்றமாகிவிடும் என்பார்கள். யாரையாவது திட்டி சாபம் போட்டு வேண்டிக் கொள்வது, சத்தமாக பேசுவது, சிரிப்பது, தொலைபேசியில் உரையாடுவது போன்றவற்றையும் கோவிலின் உள்ளே செய்யக்கூடாது. அர்ச்சனை பொருட்களை தரையிலே வைக்கக்கூடாது. கொடிமரம், நந்தி போன்றவற்றின் நிழல்களை காலால் மிதிக்கக்கூடாது. எந்த ஒரு சாமி சன்னிதானத்தின் சுவர்களையும் தலையினால் முட்டிக் கொள்ளுவதோ, சாமியின் வாகனங்களை தீண்டுவதோ, சாமி சிலைகளை கரங்களினால் தொட்டு வணங்குவதோ தகாதது. கும்பாபிஷேகம் ஆகும் முன்னர் சாமிக்கு எண்ணெய் காப்பு வைக்கும் நடைமுறையின் போது மட்டுமே சாமி சிலைகளை நாம் கரங்களால் எண்ணெய் காப்பு வைக்கும் வைபவத்திற்கு தொட முடியும். அவ்வாறு இல்லாமல் மற்ற நேரங்களில் சாமி சிலைகளை தொடுவது தெய்வ குற்றமாகிவிடும் என்று கூறுகின்றார்கள். அர்ச்சனைக்கு எடுத்துச் செல்லும் மலர்களிலே வாசனை உள்ள மலர்களை மட்டுமே கோவிலுக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். வாசனை இல்லாத மலர்களை கோவிலுக்கு வழங்கக்கூடாது. இறுதியாக திருக்கோவில் வழிபாடு இனிதே நிறைவடைந்ததும் நேராக வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். கோவிலில் இருந்து எடுத்து வந்த பூஜை பொருட்களை, நிவேதன பொருட்கள் போன்றவற்றை நேராக நமது இல்லத்திலே இருக்கும் பூஜை அறைக்குள் எடுத்துச் சென்று வைத்து வழிபட வேண்டும். கோவில் சென்று வழிபட்டு வீடு திரும்பிய நாம் உடனே நமது கால்களை கழுவிவிடக் கூடாது. ஏனென்றால் கோவில் வழிபாட்டின் புண்ணியம் நேராக எமது இல்லங்களுக்குள் வந்தடைய வேண்டும் என்பதே நம்பிக்கையாகும். எமது விபாக்யா சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து அளித்து வரும் பேராதரவுக்கு நன்றி. இது போன்ற மேலும் காணொளியில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.